அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். பாரதியார் பற்றி ஒரு சில வரிகள் இதோ உங்களுக்காக. பாரதியார் திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 11ஆம் தேதி சின்னசாமி ஐயர் லக்குமிபாய் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். சுப்பிரமணி பாரதியார் நாட்டின் தேசிய கவிஞர் என புகழப்பட்டார். பாரதியின் இயற்பெயர் சுப்பிரமணியன்.
இவர் சுப்பையா என அனைவராலும் அன்பாக அழைக்கப்பட்டார். பாரதியார் தனது 11ஆம் வயதில்
எட்டயபுரம் அரசரவையில் கவிதை பாடி பாரதி என்னும் பட்டத்தை பெற்றார்.
1897இல் செல்லம்மாளை திருமணம் செய்து கொண்டார். பாரதியார் மதுரையில் சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக சில காலம் பணியாற்றினார். சின்ன சிறு கிளியே, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, ஆத்திச்சூடி, பாஞ்சாலி சபதம் போன்றவை இவரது படைப்புகளில் சில. முண்டாசு கவிஞர், மகாகவி என புனைப்பெயர்களோடு அறியப்பட்டார்.
1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11 அன்று இவர் மறைந்தாலும் இவரது எண்ணங்களும் எழுத்துக்களும் என்றென்றும் நம் மனதில் வாழ்கின்றன.